ஆயிடுச்சு.
ஹாய், ஹலோ, வணக்கம். மிக்கி மாமா வந்து என்ன செஞ்சு கொண்டிருக்காருன்னு சொன்னா, மிக்கி மாமா என்ன செஞ்சோம், உயிலாடி கொண்டிருக்கார். ரைட், ஓகே. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னா வந்து களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்தில் இருக்கக்கூடிய மகளூர் எனப்படுகிற ஒரு அழகான கிராமத்தில் இருந்து கொண்டிருக்கோம். மிக்கியோட சேர்ந்து நானும் டான்ஸ் ஆட போறேன். எப்படின்னு சொல்லி பாருங்க. இங்க அப்படியே தள்ளி நின்று மிக்கி எப்படி போக போறேன்னு சொல்லி பாருங்க. நீ வரலையா? வரலையா? இது நல்லா இருக்கு விளையாட்டு. ரைட், இன்னைக்கு வந்து மகளூர்ல வந்து 21 வயசு மருமகளோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாங்கன்னு சொல்லி அவங்களுடைய அன்பு வார்த்தையை அன்பு மச்சி வந்து எங்களுக்கு சர்ப்ரைஸா வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுக்கட்டாங்கன்னு சொல்லி தந்திருக்காங்க. என்ன மிக்கி மாமா தந்திருக்காங்க, நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்து கொடுக்கட்டாங்கன்னு சொல்லி தந்திருக்காங்க. அதனால திரும்பி பாருங்க. ரைட், அப்போ அந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்து நாங்கள் வேறு லெவல் சர்ப்ரைஸ் ஒன்று செய்யறதுக்கு வந்து நாங்கள் போறதுக்கு தயாரா இருக்கிறோம். மட்டக்களப்புல மட்டும் இல்லாமல் வந்து எங்களுடைய இருக்கக்கூடிய ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய சகல அனைத்து மாவட்டங்களையும் வந்து நாங்கள் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் சேவை செய்யறதுக்கு வந்து நாங்கள் தயாரா இருக்கிறோம். உங்களுடைய அன்பான தருணங்களை வந்து நாங்களும் இணைஞ்சு கொண்டு தயாரா இருக்கிறோம். ரைட், ஓகே. அப்போ நம்மளோட ஃபேஸ்புக் பேஜை நீங்க ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட யூடியூப் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் எல்லாம் நீங்களும் பார்க்கலாம். ரைட், ஓகே, வாங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம்.
தூக்குது அழகா கிட்ட வந்து மூடு ஏத்துது.
சிரிக்கும் கொலுசு இப்போ ஐத்தம் வேற சொல்லுது, அதுக்கும் இதுக்கும் சேர்த்து ஆட்டம் போடுது.
சேல போத்தி தான் செங்கரும்பு ஆடுதா,
கடிச்சு திங்கத்தான் கட்டெரும்பு தேடுதா,
காதல் லேகதா உள்ளங்கையில் ஓடுதா,
கட்டில் கச்சேரி காதோடுதான் கேக்குதா,
குத்தாலமே குலுங்குதா பக்கம் வந்து சினுங்குதா, இரவே பத்தாதம்மா பகலும் பார்க்கலாம்.
ஓர கண்ணுல நீதான் என்ன எதுக்கு பாக்குற?
உதட்ட கடிச்சு நீதான் என்ன உசுப்பு ஏத்துற.
Hi sister. Hi. சவுண்டே வருது இல்லையா? ஹாய், இது சத்தமா? ஹாய். Right, okay. Sister பேர் வந்து டிலாத்திகா. ரைட், ஓகேம்மா. நாங்கள் வந்து விகே சர்ப்ரைஸ்ல இருந்து வரோம். இனி பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து தெரிவிச்சுக்கொள்றோம். விகே வாய்ஸ் பண்ணிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு வந்து 21வது பர்த்டே. ரைட், ஓகே. உங்களோட 21வது பர்த்டே செலிப்ரேட் பண்ணட்டாம்னு சொல்லி தங்கச்சி உங்களுக்கு வந்து நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் வந்து உங்களுக்கு நெருங்கிய அன்பான பாசமுள்ள சில உறவுகள் வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. சரியோ? அப்படின்னு சொல்ல யாரையும் கெஸ் பண்றீங்களா? யாராச்சும் நமக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி? இல்லை, கெஸ் பண்ணிக்கல. அப்போ கெஸ் பண்ணிக்கலன்னு சொன்னா அப்போ எங்களுக்காக வந்து மிக்கி மவுஸ் சொல்லி டான்ஸ் ஆடுவோம். Okay okay, right, okay. Birthday கேர்ளுக்கு அவர் டான்ஸ் போட சொல்லுங்க ப்ளீஸ்.
ரைட், ஓகேவா? யாரையும் கெஸ் பண்றீங்களா நம்மளோட பர்த்டே வந்து சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி?
அண்ணா.
அண்ணா. அண்ணா எங்க இருக்கிறார்? இங்கே தான் இருக்கார். அண்ணாட பேர் கவிதாஸ் அண்ணா.
கவிதா.
கவிதாஸ் அண்ணா செஞ்சுட்டு போறான்னு பாக்குறதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு அழகான டான்ஸோட ஆடுறதுக்கான டைம் உங்களுக்கு வந்துட்டு ஓகேவா? Okay, ready.
Dindigul Dindigul பெரிய பூட்டு எனக்கு, உன்கிட்ட தான் திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. நாமே கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோரா படிக்கல்லு, ஐயா மாறு துவச்சு பாரு அசையாத கருங்கல்லு.
ஓகேம்மா, thank you. VK surprise சார்பாக வந்து இனி பிறந்தநாள் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க மாமா இந்த கிஃப்ட் அப்படி கொடுக்கும். Okay, right. உங்களோட பர்த்டேக்கு வந்து அப்போ அண்ணா தான் வந்து சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களா, கெஸ் பண்ணிருக்கீங்களா? அண்ணாவை தவிர்த்து வந்து வேற யாரும் சர்ப்ரைஸாக செய்யலாம்னு சொன்னால் யாரா இருக்கும் வேற?
அப்பா.
அப்பா. ரைட், ஓகே. அண்ணா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க. வேற ஒரு லிஸ்ட் சொல்லி கொண்டு விடுங்க. அப்போ இவங்க இவங்க எனக்கு செஞ்சிருப்பாங்க, இவங்க எங்களுக்கு பாசம் இருக்குன்னு சொல்லி.
அக்கா.
அக்கா, ஓகே. அப்பா, அக்கா, அண்ணா,
ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட், ஓகே.
அவ்வளவுதான்.
அவ்வளோ பேர் தான் செஞ்சிருப்பாங்களே, வேற யாரும் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. Right, okay. அதே போல உங்களுக்கு இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு. மிக்கமாக அதை கொடுங்க பார்ப்போம்.
சுற்றமும் உற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை. பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட
இப்போ தங்கச்சி பிடிச்ச கலர் என்னமா?
எனக்கு மஜந்தா. மஜந்தா.
மஜந்தா கலர் பிடிக்குமா? அப்போ என்ன கலர் தந்திருக்காங்க உங்களுக்கு சாரி?
திங்கள்.
Right, okay. அப்போ உங்களுக்கு பிடிச்ச கலர் தெரியாதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து கிஃப்டெல்லாம் அனுப்புறாங்க. Right, okay. இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய அம்மா சொல்லியிருக்கிறீங்க, அப்பா சொல்லியிருக்கிறீங்க, உங்களோட மிஸ்டர் சொல்லியிருக்கிறீங்க, ஸோ உங்களோட அண்ணா சொல்லியிருக்கிறீங்க. ரைட். அவங்கள தவிர்த்து வந்து வெளியில் இருக்கிறவங்க யாரும் உங்களோட வந்து எப்படி சொல்லப்பட அவங்களுக்கு அதிகப்படியான பாசங்கள் உங்களுக்கு தாருன்னு சொன்னால் அதோட யாரா இருக்கும் அப்படின்னு சொன்னா உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க தவிர்த்து
அண்ணா.
அண்ணா தான். வேற யாரும் அப்போ செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை. இல்லை எதிர்பார்த்துனீங்களா நீ சர்ப்ரைஸாக கிஃப்ட் வரும் இல்லை தானே? Okay, right. அப்போ உங்களுக்கு இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு. முக்கியமாக இதை கொடுங்க பார்ப்போம். நான் நினைக்கிறேன் இந்த கிஃப்ட்டை பிரித்து பார்த்து முடியும் உங்களுக்கு சின்னதாக ஒரு டவுட் ஒன்று வரணும். அப்படி டவுட் வரையில்லைன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்கு, யாரு செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி. சரியோ? ஓகே, முக்கியமாக கொடுங்க பார்ப்போம்.
ஓகே, ஏதாச்சும் ஐடியாஸ் வருதா யார் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி? ஓகேம்மா, அப்படி இருக்கட்டும். வெளிநாட்டுல வந்து உங்களுக்கு அன்பான உறவுகள் இருக்கிறாங்கன்னு சொன்னா யார் யார் இருக்கிறாங்க? அண்ணா மட்டும் தான் வெளிநாட்டுல இருக்கிறார்,
அண்ணா இருக்காங்க, அக்கா இருக்காங்க,
அத்தான் இருக்கிறாரு. வேறு இப்ப நீங்க வந்து சர்ப்ரைஸா வந்து கிஃப்ட் செஞ்சது யாருன்னு சொன்னா அண்ணான்னு சொன்னீங்க தானே. வெளிநாட்டுல இருக்கிற அண்ணா தான் செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னா அப்படியோ இல்லை இங்க இருக்கிற அண்ணாவா?
இங்க இருக்காங்க.
வெளிநாட்டுல இருந்து வரதுக்கு வாய்ப்பு இல்லையா? இல்லை, ஷூர் கன்ஃபார்ம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ரைட், ஓகே. அப்போ உங்களுக்கு அதே போல உங்களுக்கு இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்கு. மிக்கமாக அதை கொடுக்க பார்ப்போம். அந்த கிஃப்டை பிரிச்சு பார்க்கும்போது ஏதாச்சும் டவுட் வந்ததா உங்களுக்கு? இல்லை வந்தது. என்ன டவுட் வந்துச்சு உங்களுக்கு?
ஹஸ்பண்ட்
உங்களுடைய கணவர் செஞ்சிருப்பாருன்னு சொல்லி. என்ன கணவர் பக்கத்துல இருக்கிறார். ரைட், அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்கு. நமக்கு அதுக்கு முன்னாடி இந்த கிஃப்ட் பிரிச்சு பார்ப்போம், சரியா? என்ன இருக்குமில்ல தெரியலையா? சாத்திரம் வச்சு நாங்கள் பார்க்குறத. ரைட், ஓகே, ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
அது ரொம்ப இனிக்குது.
இரவில் மாமா உங்க நினைப்புல நான் தூங்கினா நிலவில் பாய் விரிச்ச சுகமும் கிடைக்குது.
காதல் சூரியன் தான் கண்ணுக்குள்ளே கரையுமே.
மாமா பார்த்தாலே மஞ்சள் கூட சிவக்குமே.
கண்ண பார்த்தாலே கள் குடிச்ச போததான்.
ஒண்ணு நினைச்சாலே சொர்க்கத்துக்கு பாததான்.
குத்தாலமே குலுங்குதா, பக்கம் வந்து சினுங்குதா.
ஹாப்பி பர்த்டே என்ன போட்டிருக்காங்க?
பர்த்டே
ஹாப்பி பர்த்டே அது மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து உங்களோட அண்ணான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, உங்களோட மிஸ்டர் சொல்லிட்டு இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு ஃபோட்டோ ரெண்டு ஃப்ரே ஒரு வாட்ச் ஒன்று தந்திருக்காங்க, ஒரு இன்னும் ரெண்டு வாட்ச் தந்திருக்காங்க. அப்புறம் இதில் ஏதாச்சும் கெஸ் பண்ணுறீங்களா? அண்ணாவை தவிர்த்து வேறு யாரும் செஞ்சிருப்பாங்க அப்படி ஏதாவது?
ஹஸ்பண்ட்
ஹஸ்பண்ட் தான், அவர் மட்டும் தான் செஞ்சிருக்கலாம். அதை தவிர்த்து மூன்றாவது நபர், அதாவது உங்களுடைய சொந்தம் தான் அவங்க, உங்களுடைய நெருங்கிய சொந்தங்களாக கூட இருக்கலாம். ஸோ வெளியிடத்தில் இருந்து கொண்டிருக்கலாம். அப்படி ஏதாவது?
அண்ணா
அண்ணா தான். அண்ணாவில் அப்படி பாசமா உங்களுக்கு? அண்ணான்னு சொன்னா மற்ற வெளிநாட்டில் இருக்கிறேன்னா வெளிநாட்டில் இருக்கிறேன்னா அப்படியோ இங்க இருக்கிறேன்னா அண்ணா அவங்க செஞ்சிருக்கான வாய்ப்பு இல்லைம்மா.
அண்ணா அண்ணா மற்ற அண்ணா இங்க இங்க இருக்கிறேன்
இது வந்து அவங்களுடைய உறவுகள் தான் செஞ்சிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய நெருங்கிய உறவு தான். ஆனால் அண்ணா இல்லை, அண்ணா தான் கன்ஃபார்ம்.
அண்ணா.
ரைட், ஓகே. உங்களுக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது, பார்ப்போம். உங்களுக்கான காசு பொக்கே ஒன்று தந்திருக்கிறாங்க. அது ஸ்லீப் ஒன்று இருக்கலோ, அதை பிடிச்சிட்டு அப்படியே மேலே எழுங்க பார்ப்போம் எவ்வளோ காசு இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி.
என்னையே தொலைத்தேன் மழையின் இசை கேட்டு மலரே தலையாட்டு மழலை மொழி
ஓகே ரைட், உங்களுக்கு அழகான காசு பொக்கி ஒன்று தந்திருக்காங்க. ரைட், எங்களுக்கு ஒரு ஆசை ஒன்று இருக்கு. எங்களுக்கு இல்லை உங்களுக்கு சர்ப்ரைஸா வந்து கிஃப்ட் எல்லாம் செஞ்சவங்க ஒரு ஆசைப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய அன்பு கணவர் வந்து நீங்க பக்கத்துல கூப்பிடுவோம். சரி, என்னன்னு சொல்லி கூப்பிடுவீங்க உங்களோட கணவர்?
வினு வினு
வேணும்னு சொல்லி அப்படியே கூப்பிடுங்க பக்கத்துல பாப்போம்.
வினு.
வேணு, வினு பிரதர், உங்களோட மிஸ்டருக்கு தான் இந்த கிஃப்ட்டை வந்து கொடுக்கட்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பெஷல் கிஃப்ட் உண்டு. ஸோ அவர் வந்தா தான் நாங்கள் இந்த கிஃப்ட்டை வந்து தருவோம். அப்படி இல்லைன்னு சொன்னா நாங்கள் வெளியில கொண்டு போயிடுவோம். அண்ணா அவரை கூப்பிடுறீங்களா? சொல்லியிருக்காங்க, போயிருக்கிறாங்களா? ஸோ உங்களோட அம்மாவோட சொந்தம், உங்களோட அப்பாவோட சொந்தம்னு சொல்லியுமா அப்படி யாருமே இல்லையா? பக்கத்து ஊர்ல, அவங்க கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய ஊர்ல அப்படி ஏதாச்சும் அத்தை இருக்கிறாங்க? அத்தை இங்க இருக்கிறாங்களோ? இங்க இல்லை, வேற எங்க இருக்கிறாங்க?
அவங்க வெளியூர், ஆனால் இங்கே இப்போ நிற்கிறாங்க.
இப்ப இங்க இருக்கிறாங்க வெளியூர். வெளியூர்னு சொன்னாம எந்த ஊர்
இங்கே
அது தெரியாத, ஆனா வெளியூர்ல இருக்கிறாங்களே. ரைட், அத்தை எத்தனை அத்தை இருக்கிறாங்க உங்களுக்கு?
உண்டு.
ஒரு ஒரு அத்தை தான் இருக்கிறாங்களே. ரைட், அத்தை செஞ்சிருக்கலாமா? செஞ்சிருக்கலாம், ஆனா அத்தை செய்யல. மறுபடியும் உங்களுக்கு சொல்ல வெளிநாட்டுல இருந்தா உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று வந்திருக்குமா? ரைட், ஓகே, உங்களுக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. பிரதர் வாங்க, அவங்கள தான் தேடி வந்து நாங்க. ஒய்ஃபு பக்கத்துல போங்க பார்ப்போம். ரைட், ஓகே பிரதர், வணக்கம். வணக்கம். நாங்கள் வந்து விகே சர்ப்ரைஸ் சொல்லி பெட்டிக்குள்ள வந்து வந்திருக்கிறோம். இன்னைக்கு உங்களுடைய அன்பு மனைவியோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாம்னு சொல்லி எங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. ஸோ அதில் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று தந்திருக்கிறாங்க. அந்த கிஃப்ட்டை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிச்சு பார்க்கணுமான்னு சொல்லியிருக்காங்க. அதை பிரிச்சு பார்ப்போம். சரி, ஓகே, விக்கிமா கொடுங்க பார்ப்போம். ஓகே, அதை பிரிச்சு பார்த்துட்டு என்ன இருக்கு சொல்லி கண்டுபிடிப்போம். பிரிச்சு பார்க்கக்குள்ளேயே கொஞ்சமா விளங்கி இருக்கும் போல என்ன இதுதான் இருக்கும்னு சொல்லி. ஆனால் நீங்க எதிர்பார்க்குறது அதுக்குள்ள இல்லை, சர்ப்ரைஸ் தானே. எல்லாமே உங்களுக்கு பாசமா பேக் பண்ணி தந்ததால தான் உங்களுக்கு பிரிக்கிறது கொஞ்சம் சரியான கஷ்டமா இருக்கு. பிரதர் சிரிக்கிறத பார்த்தா பக்கத்துல உங்களுக்கு சர்ப்ரைஸா வந்து கிஃப்ட் எல்லாம் செஞ்சுட்டு வந்து பக்கத்துல பார்த்து சிரிச்சு கொண்டு இருக்கிறார் பிரதர், அப்படிதானே? ஓகே, இந்த கிஃப்டை வந்து உங்களுடைய அன்பு கணவர் வந்து உங்களுக்கு போட்டு விடட்டாம்னு சொல்லி எங்களுக்கு அந்த சர்ப்ரைஸ் செஞ்சு உங்களோட அன்பான உள்ளங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? ஓகே, இப்போ உங்களோட கணவர்கிட்ட கொடுங்க.
விண்மீன் விதையில் நிலவாய் முளைத்தேன். மழையின் இசை கேட்டு மலரே தலையாட்டு.
இன்னும் கண்டுபிடிக்கலையே கொடுங்க. ரைட், ஓகே, உங்களுக்கு அதே போல இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு. இந்த கிஃப்டை பிரிச்சு பார்ப்போம்.
விண்மீன் விதையில் நிலவாய் முளைத்தேன், பெண்மீன் விழியில் என்னே தொலைத்தேன்.
ஓகே, அதை பிரிச்சு பார்ப்போம். இந்த வெளியில உங்களுக்கு வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க உங்களோட ஃபோட்டோஸ் எடுக்கவாங்கன்னு சொல்லி. ஓகே,
இது அத்தை தான் நன்றிங்க.
சிரிக்கிறத பார்த்தா கண்டுபிடிச்சிட்டீங்களா போல தெரியுது தானே? யாரா இருக்கும்?
அத்தை
அத்தையா தான் இருக்கும். ஷூரா? எப்படி சொல்றீங்க?
இவங்க அவங்களுக்கு தான் கொடுத்தேன் நான் ஃபோட்டோ.
அவங்களுக்கு தான் கொடுத்துறீங்களா ஃபோட்டோ? அப்படியே ஃபோட்டோ காட்டுங்க எங்களுக்கு.
இந்த இதில் அவங்க இருக்காங்க மச்சான்.
இருக்கலாம், இங்க காட்டுங்க. Right, okay. அப்போ உங்களோட அத்தவங்களாம் செஞ்சிருவான்னு நினைக்கிறீங்களா? ரைட், உங்களோட அத்தவங்க செய்யலவா இந்த ஃபோட்டோஸ் வந்து எங்களுக்கு வேறு அனுப்பியிருக்காங்க. ஸ்பெஷல் கிஃப்ட் இன்னும் ஒரு லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கிஃப்ட் இருக்கு. இந்த கிஃப்டையும் பார்த்துட்டு வந்து நம்ம கண்டுபிடிப்போம். சரியா? ஓகே, அப்படி அத்தவங்களை பக்கத்துல எடுப்போமா? அத்தையும் உங்களுடைய அத்தைக்கு மகள் இருக்கிறாங்களோ?
ஓ
மகளை அப்படி பக்கத்துல கூப்பிடுங்க பாப்போம்.
அத்தை மச்சான் வாங்க.
அத்தை மச்சால் வாங்க, நான் கடைசி வரைக்கும் நீங்க கண்டுபிடிக்கல. நாங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் தரலன்னு சொன்னா கண்டுபிடிச்சிருக்க மாட்டீங்களா நீ? அப்படி தானே?
இல்லை, நான் இதில் கண்டுபிடிச்சிட்டேன்.
கோச்சில் கண்டுபிடிச்சிருங்களா? ஆனால் டவுட்டை சொல்லி இல்லையே நீங்க அவங்க தான் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி.
இல்லை, இதையும் பார்த்தோன்னே தான் ஃபுல்லாக கிளியர் ஆனது. அவங்களுக்கு தான் ஃபோட்டோ கொடுத்தேன் நான்.
கிளியர் ஆனது அவங்கள தான் கொடுத்துட்டீங்களே. அவங்க சொல்லியிருந்தாங்க எங்கள்கிட்ட அவங்களுடைய அன்பு மச்சால், அவங்களுடைய அன்பு மச்சால் சொல்லியிருந்தாங்க, நீங்க ஒச்சை பார்த்து முடியும் நீங்க கண்டுபிடிச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லி. ஆனா மச்சால் சொன்னதை வந்து நீங்க கண்டுபிடிக்கல. ஆண்டி எப்படி தானே கண்டுபிடிக்கல தானே ஆண்டி? போட்டோ தானே கண்டுபிடிச்ச லாஸ்ட் ஃபைனலா. ஓகே, உங்களுக்கு ஃபைனல் கிஃப்ட் இருக்கு. எங்களுக்கு சுடுதண்ணி வந்து சொன்னா நாங்கள் முடிச்சிருவோம். எங்களுக்கு சுடுதண்ணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்க பிறகு சுடு தண்ணி எடுக்கிறாங்களே. நிறைய வேணா கொஞ்சமா தந்தீங்கன்னா போதும்.
அதிகாலை உன்னை எழுப்பிட உத்தரவிடுவேன்.
ஓகே, உங்களோட அத்தையில கையாலேயே சுடு தண்ணி ஊத்துறோம், கையில ஊத்தி விடுவோம் அக்கா.
மலையுச்சி எட்டி பனி கட்டி வெட்டி உன் குளியல் தொட்டியில் கொட்டி வடிகட்டி பனியெல்லாம் முறுக்கிடுவேன் உன்னை அதில் குளிக்கத்தான் இதை பார்த்து இறக்கிடுவேன்.
லேட் ஆகும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படியே அதில் வச்சுக்கொள்றீங்க. ஓகே, அது அப்படியே என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து உங்களுடைய அன்பு அத்தையும் உங்களோட அன்பு மச்சாலும் பக்கத்துல இருக்கிறாங்களா தானே? என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க ரெண்டு பேருக்கும்?
Thanks அத்தை.
Thanks அத்தை. மச்சாலுக்கு ஒன்றும் சொல்லலையே,
Thanks மச்சான். நினைக்கவே இல்லை, பெரிய ஒரு சர்ப்ரைஸ்.
நினைக்கவே இல்லை, எதிர்பார்க்கல தானே? ஹாப்பி தானே? ரைட். தங்கச்சிட்ட வந்து அம்மா அப்பாவும் பக்கத்துல எடுப்போமா? ஓகே, ரைட். அப்படியே கூப்பிடுங்க அம்மா அப்பாவும். அழுறீங்களா? இல்ல பர்த்டே கேர்ள் வந்து நீங்க அழக்கூடாது, நீங்க ஹாப்பியா இருக்கிறன்னு சொல்லி தானே உங்களோட அத்தை வந்து உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் செஞ்சிருக்காங்களா? அத்தை அப்படி தானே?
அழக்கூடாது பர்த்டேகள். அழுதிங்கன்னு சொன்னா அத்தை அழுறா பக்கத்துல கண் கலங்குது அத்தை.
அணிச்சல் செய்திடுவேன். மெழுகு பூக்களின் மேலே என் காதல் ஏற்றிடுவேன். நீ ஊதினால் அணையாதடி,
அப்ப வாங்க, வணக்கம். ரைட், இப்போ வந்து அழகா குடும்பம் இருக்கிறீங்க தானே? Right, okay. இப்போ என்ன சம்பவம்னு சொன்னா எங்கள்ட சர்ப்ரைஸ் ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்கு. என்னன்னு சொல்ல வந்து நாங்கள் சர்ப்ரைஸ் செஞ்சு முடிகிறது உள்ள வந்து நாங்கள் இருக்கக்கூடிய ஃபெமிலிஸில் இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளையும் வச்சு நாங்கள் ஒரு சின்ன டான்ஸ் ஒன்று நீங்கள் வந்து எங்களுக்காக தரணும். ஸோ அந்த டான்ஸ் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அவ்வளோ பெரிய டான்ஸ் இல்லை, ஒரு ஃபெமிலி சாங்குக்கு வந்து ஒரு சின்ன ஸ்டெப் ஒன்று எங்களுக்கு மிக்கி மாமா சொல்லி தருவார். என்ன மிக்கி மாமா என்ன? ரைட், ஓகே, எல்லாம் ரெடியா? ரெடி தானே? ஓகே.
பூமியில தேவதைகள் தேவதைகள் உங்கள் புன்னகையால் மனம் வீசிருங்கள் வீசிருங்கள். வானத்தில்.